இதில் சர்க்கரை அளவையும் இது குறைக்குது.
ம்
இதை எப்படி கஷாயம் இட்டு குடிக்கலாம்? சர்க்கரை நோய் உள்ளவங்க, முக்கியமாக உடல் வலி, ஜாயிண்ட் பெயின், உடல் வலி உள்ளவங்க, கட்டிகள் உள்ளுக்குள்ளே நமக்கு கட்டி கட்டி கரையிறதுக்கும் கஷாயம் எப்படி வைக்கலாம் அப்படின்னா, இதோட இலையையும் காயையும் பறித்து மஞ்சள் தூள் போட்டு மூணு பங்கு தண்ணீர், மூணு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளராக சுண்டை காய்ச்சி வடிகட்டி குடிக்கணும்.
ம் பிபி உள்ளவங்க, உடல் வலி பிபி உள்ளவங்க, ம் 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 கொழுப்பு கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி, நீர் கட்டி, நார் கட்டி, ம் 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 ம்
இது மஞ்சள் தூள் கண்டிப்பாக போடணும்.
ம்
போட்டு கஷாயம் இட்டு ரெண்டு வேளை குடிச்சிக்கிட்டு வரலாம்.
ம்
இது உடல் எடை எப்படி இது குறையும் அப்படின்னா, இந்த பழத்தை சாப்பிடும்போது.
ம் ம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, உங்களுடைய கையில சொடக்கு தக்காளி, இது வந்து ஒரு அற்புதமான மூலிகை. ஏன்னா இதை பார்த்தீங்க அப்படின்னா மேலை நாடுகளில் ரொம்ப உயர்ந்த விலைக்கு விற்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு இதனுடைய மகத்துவம் எல்லாமே தெரியுது, மகத்துவம் தெரியுது. இது ரத்தத்தை க்ளீன் பண்ணும், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும், ஆஸ்மா விஷயம் உள்ளவங்களுக்கு ரொம்ப அருமையாக கேட்கும், உடல் வலியால் அவஸ்தைப்படுறவங்க ரொம்ப அருமையாக கேட்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஸ்நாக்ஸ் இதுதான், பறித்து பறித்து பாக்கெட்டில் போட்டுக்குவோம். சாப்பிட்றதுக்கு இனிப்பாக புளிப்பாக இருக்கும், கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும், மஞ்சளாக பழம் விடும். இதை சூப் வச்சு குடிச்சாக்க உடம்பு வலி மட்டும் இல்லை, உடல் இருக்கிற கழிவுகள் வெளியே போகும், உள்ளுறுப்புகள் பலப்படும். முக்கியமாக நுரையீரல் மல்லிப்பூ மாதிரி மரம்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க,
ரத்தம் உற்பத்தி அதிகமாகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கர்ப்பப்பை பிரச்சனைகள் சரியாகும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பர்சனல் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இதை சாப்பிடும்போது கண் பார்வை கூர்மை அடையும். அதே மாதிரி முடி நல்லா வளர்ச்சியாகும். சொல்லப்போனால் சோரியாசிஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் வராது, தோல் நோய் சம்பந்தமான பிரச்சனை வராது, ஃபேட்டி லிவர் வராது, உடல் எடை குறையும், உடல் இருக்கிற கெட்ட கொழுப்புகள் கரையும் அப்படின்னாலும் நிறைய நானும் பேசியிருக்கேன், நிறைய சொல்றாங்க. சரி, அவருக்கு அவங்க சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் வைப்போம். இப்ப நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லலாம்.
ம்
அதே நேரத்தில் நீங்கள் சொன்ன அந்த பட்டியலில் ஒன்று ரெண்டு விடுபட்டு போனதை நம்ம அதை ரீகால் பண்ணலாம்.
கண்டிப்பா
புற்றுநோய் செல்களுக்கு எதிரான ஒரு செயலை வினை புரியக்கூடிய ஒரு புற்றுநோய் செல்களை அழிக்கிறதுல நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு.
ஆ அழிக்கும் அப்படின்னு சொல்லி. ஆமா ஆமா. ம்
அதே நேரத்தில் சர்க்கரை அளவையும் இது குறைக்குது.
ம்
சர்க்கரைக்கும் நல்லா வேலை செய்யும்.
ம்
இதை எப்படி கஷாயம் இட்டு குடிக்கலாம்?
ம் சர்க்கரை நோய் உள்ளவங்க,
சர்க்கரை நோய் உள்ளவங்க, முக்கியமாக உடல் வலி, ஜாயிண்ட் பெயின், உடல் வலி உள்ளவங்க, கட்டிகள் உள்ளுக்குள்ளே நமக்கு கட்டி கட்டி கரையிறதுக்கும் கஷாயம் எப்படி வைக்கலாம் அப்படின்னா, இதோட இலையையும் காயையும் பறித்து மஞ்சள் தூள் போட்டு கஷாயம் நான் ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கேன், கஷாயம் எப்படி வைக்கலாம் அப்படின்ட்டு.
ம் பிபி உள்ளவங்க, உடல் வலி பிபி உள்ளவங்க, ம் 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 கொழுப்பு கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி, நீர் கட்டி, நார் கட்டி, ம் ம் ம். ம். ம்.
மூணு பங்கு தண்ணீர், மூணு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளராக சுண்டை காய்ச்சி வடிகட்டி குடிக்கணும்.
ம். ம்.
இது மஞ்சள் தூள் கண்டிப்பாக போடணும்.
ம்.
போட்டு கஷாயம் விட்டு ரெண்டு வேளை குடிச்சிக்கிட்டு வரலாம்.
ம்.
இது உடல் எடை எப்படி இது குறையும் அப்படின்னா, இந்த பழத்தை சாப்பிடும்போது இந்த பசி எடுக்கிற தன்மையை குறைச்சிடும்.
ம். ம். ம்.
அதாவது வயிறு ரொம்ப உபசமான மாதிரி இருக்கும்.
ம்.
அதாவது அதிகமாக, ஆமாம் ஆமாம் அதிகமாக சாப்பிட்டா மாதிரி ஒரு உணர்வு.
திம்முன்னு இந்த மாதிரி திம்முன்னு இந்த மாதிரி இருக்கும், ஃபீல் வரும்.
அதில் என்ன ஆகும்னா சாப்பிட தோணாது.
ம்.
அப்படி வந்து உடல் எடையை குறைக்கிறதுல நம்பர் ஒன் மூலிகை இது.
ம்.
அதாவது பசி எடுக்காத அளவுக்கு பண்ணி குறைக்கும்.
ம்.
அதனால் இது நான் நான் சொல்கிறது நிறைய நீங்களே சொல்லிட்டீங்க, அது விடுபட்டதை மட்டும் நான் சொல்லியிருக்கேன்.
<laughs> ம்.
கஷாயம் இந்த முறையில் தான் வைக்கணும், வச்சு பயன்படுத்திங்க ரெண்டு வேளை.
ம். சுகர் உள்ளவங்க எப்படி சாப்பிடணும்னு சொன்னீங்க கசாயம்?
அதுதாங்க ஐயா, இந்த இலையும் காயும், காய் வாட்டமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அப்படியே பறித்து மஞ்சள் வந்து கண்டிப்பாக போடணும்.
ம். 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 ம்.
மஞ்சள் போட்டு கூட வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் தனியாக சேர்த்துக்குங்க.
ம். ம்.
சர்க்கரை உள்ளவங்க அந்த உஷ்ணத்தை குறைச்சாலே சர்க்கரை குறைய ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
தனியாக வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்க்கலாம்.
ம்.
சேர்த்துட்டு இது பண்ணிக்கலாம். ஊற வச்ச வெந்தயம் கூட எடுத்துக்கலாம், இது கூடவே அதிலே போட்டு எடுத்துக்கிடலாம்.
ம். ம்.
ரெண்டு வேளைக்கு எடுக்கணும். எம்டி ஸ்டமக்கில் எடுத்தால் கொஞ்சம் நல்லா ரிசல்ட் இருக்கும் சர்க்கரை உள்ளவங்களுக்கு.
ஓ. ம். சூப்பருங்கய்யா. நண்பர்களே, இதுக்கு பேரே வந்து சொடக்கு தக்காளி. இது ஒரு தக்காளி இனத்தை சேர்ந்த ஒரு அற்புதமான மூலிகை. தக்காளி நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம், நாட்டு தக்காளி, அது எல்லா மருத்துவ குணம் இதில் இருக்குது. ஆனால் அதை விட நூறு மடங்கு அதிகமாக தான் இருக்குன்னு சொல்ல முடியும். இப்போ இந்த பக்கவாதம் வந்தவங்க அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புங்க மரத்து வேறு, சீரகம், கருஞ்சீரகம் சீரகம் ரெண்டும் போடணும், தனியாக போடணும், மஞ்சத்தூள், உப்பு, இதெல்லாம் போட்டு என்ன பண்ணுவாங்க, நல்லா கொதிக்க வச்சு அவங்க இதை நாட்டுக்கோழி சூப்பில் கொடுப்பாங்க. நாட்டுக்கோழி சூப்பு ஒரு பங்கு, இது ஒரு பங்கு வச்சு குடிக்கும்போது ரொம்ப அருமையாக வேலை செய்யும். அதே மாதிரி நெஞ்சு எரியுது, தொண்டை வலி, அருமா நிறைய சளி இருக்குது, ஆஸ்துமா வீசிங் சைனஸ் சம்மந்தமான பிரச்சனை இருக்குன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி நாட்டுக்கோழி சூப்பு இதே மெத்தட் தான் போட்டு குடிக்கும்போது அந்த ஆஸ்துமா வீசிங் சைனஸ் சம்மந்தமான பிரச்சனைகள், சளி சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். ரொம்ப அற்புதமான மூலிகை, எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. இந்த பழங்களை சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். மீண்டும் மீண்டும் அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.